அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பொழுதுல நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அருமையான நட்சத்திரம். இன்றைய பொழுதுல ஒரு முக்கியமான நாள் தேய்பிறை பிரதோஷம். இந்த தேய்பிறை பிரதோஷம் ஒரு விசேஷம். ஏன்னா சிவபெருமானுக்கு ஏங்குந்தது இந்த தேய்பிறை. ஆழ்கால விஷத்தை சிவபெருமான் அறிந்ததினால் அந்த ஆழ்கால விஷத்தை அறிந்து இந்த இறைவன் நம்மளுக்காக இந்த உலகத்திற்கு நம்மளை காக்க வைக்கக்கூடிய நாள். அது என்னையா காக்க வைக்கக்கூடிய நாள்? நம்மை நாம் அனைவரும் இறைவனை தேடி காந்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய நாள் பிரதோஷ நாள். நாலரை டு ஆறு சிவாலயம், அருகில் உள்ள சிவாலயம் சென்று வழிபாடு பண்ணுவது ஒரு சிறப்பு. இன்றைய நட்சத்திரத்தை நாம் பார்ப்போம். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னு பார்த்தா மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும். அதுக்கு பிறகு திருவாதிரை வந்துடுது, ராகுவுடைய நட்சத்திரம் வந்துடுது. இந்த ராகு நட்சத்திரமும் இந்த செவ்வாய் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றைய பொழுது. இன்றைய வியாழக்கிழமை பதினாறாம் தேதி ஆடி மாதம் ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைய தினத்தில் சந்திராசிரமம் யாருக்குன்னா இருக்குன்னு பார்த்தா சித்திர நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு இருக்குது. இன்றைய சூலம் தெற்கு சூலம். தெற்காக இருக்கக்கூடிய பயணங்களை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும் எல்லோரும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்? நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணினால் சிறப்பாக இருக்கும். இன்றைய பொழுது எல்லோருக்கும் இனிமையாக அமையட்டும். நாளை சந்திப்போம். வணக்கம்.